வாத்தி கம்மிங் வத்தே டட டட டான் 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 டட டான் டான் டடான் டான். ஹலோ மாப்பிள்ள, போன வருஷம் எப்படி தீபாவளிக்கு நம்ம பிகில வச்சு சும்மா மாஸ் பண்ணமோ அதே மாதிரி இந்த வாட்டி மாஸ்டரை வச்சு சும்மா தெறிக்க விடுறோம். டேய் என்னடா சொல்கிற, படம் ரிலீஸ் ஆகலையா? அச்சோ, ஊர் பூரா சொல்லி வச்சிருக்கோமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
நான் தளபதி எப்படி இருக்கீங்க?
இவனுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம்.
இன்னும் வாத்தி கம்மிங்கன்னீங்க, வாத்தி வந்த மாதிரி இல்லை, பணமும் வந்த மாதிரி இல்லைன்னா தான் கதை.
வருண்டா, படம் ரிலீஸ் ஆகும், நாங்கள் சும்மா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம்டா.
நீங்க இப்படியே சொல்லிட்டே இருங்க, எங்க தலைவர் எதுவுமே சொல்லாத பாரு, வந்துட்டாரு பாரு ஓடிடில.
என்னடா அது ஃப்ளைட்லாம் போகுது?
ம்
ஏய், உங்களுக்கெல்லாம் அப்டேட்டுன்னு ஒன்று இருக்குடா, எங்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருடா தல.
வாத்தலை
என்ன
ஐயோ,
போன வருஷம் நேரம்லாம் பிகிலு, இப்போ கொரோனாவால் எல்லாம் திகிலு.
யாரா இவன்?
என்ன எதுக்கு போனியா? வாடா.
F L A.
ஐயோ madam, Good morning sir.
வாப்பா ஆலன், என்ன ஆஃபீஸ் பக்கம் வந்திருக்க?
சும்மா வீட்டில் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வந்தேன் சார்.
என்ன மொக்க ஜோக்கா?
நமக்குன்னு நம்புகிறோம் சார். அப்புறம் இது என்ன மாதம் ஞாபகம் இருக்கா சார்?
ஓ, நோ ஷேவிங் நவம்பர். ஓ, ஒரு நிமிஷம் அதை பிடிங்க, பர்ஃபார்மன்ஸோட பண்ணிடலாம்.
Ah okay sir. Ah okay
ஒருவேளை நீங்கள் ஆதித்யா வர்மால வர மாதிரி வட ஓ ஓ வட ஓ ஓ அப்படின்னு வர பிளான் பண்ணுறீங்களா? அப்படி இல்லைனாக்கா டிஆர் மாதிரி இந்தா ஏ இந்தா அந்த மாதிரி ஏதாவது பர்ஃபார்ம் பண்ண போகிறீங்களா?
சார், நீங்கள் இதை ஒரு நிமிஷம் பிடிங்க சார்.
என்ன பண்ண போறீங்க?
ஏய் இந்தா ஏய் இந்தா, வேற மாதிரி வேற மாதிரி.
நல்லா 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 சூப்பராக பண்ணியிருக்கப்பா.
போன வருஷம் தீபாவளிக்கு நேரம்லாம் போனஸ்லாம் கொடுத்தானுங்க. ஆனால் இந்த வருஷம் ஒரு இழவும் கொடுக்கல.
சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், நாகூர், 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 நாகப்பட்டினம். சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், நாகூர், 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 நாகப்பட்டினம். கலெக்ஷன் வேற எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் பரபரப்பா போறான், எங்க போறானுங்கன்னு தான் தெரியல. இரு, வரட்டும், எவனாச்சும் ஒருத்தன் பிடிச்சி இழுத்து போட்டு உட்கார வச்சிருவோம். தம்பி எங்க போறீங்க?
பாண்டிச்சேரி.
வாங்க கும்பகோணம் போய் போயிடலாம், உட்காருங்க.
ரொம்ப கவனமா. அடோ பாவி.
அப்பாடா, பஸ்ஸில் ஒரு விண்டோ சீட்டு கிடச்சிருச்சு. வாட்ஸ்அப்பில் போய் ஸ்டேட்டஸை போட்டுற வேண்டியது தான். Window seat plus raining plus favourite songs equal to the best. பா
தம்பி தம்பி என்ன நோண்டின்னு இருக்கீங்க?
சொல்லுவோம்மா, ஃப்ரீ பாஸ் பார்த்துட்டு இருக்கோம் மாமா.
ஓ, நம்ம வளரும் கரங்கள் சேனலா?
ஆமாம் மாமா.
என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க? ஆ, எவ்வளவு தவறான செயல் இது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
ஆ பண்ணிட்டேன் மாமா.
ம், அது
Twelve seconds later.
மாமா கால் அடிக்குது மாமா.
என்ன வை கால் படுது, பூ வச்சிருக்க பேவை படுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆ?
முரட்டுத்தனமான ஆளாக இருப்பாரோ?
ம்.
One hour later.
ஆ அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோ அம்மா. ஆ பஸ் ஏறிட்டேன், பெருங்களத்தூரில் தான், சிக்னலை தாண்டிட்டேன். ஒன்றரை மணி நேரத்தில் வந்துடுவோம்மா, வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன் நான். ஆ சரிம்மா, சரி. ஆ
என்ன ஓய் அடிச்சேடா?
நான் அடிக்கல மாமா, டிரைவர் அடிச்சாரு.
என்னது?
இல்ல பிரேக் அடிச்சாருன்னு சொன்ன மாமா.
கண்டால சத்த நேரத்தில் ஆளை குழப்பிட்டான்.
Two hours later.
ஆமா ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், மண்டலூர் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டேன். ஓகேம்மா, கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆ ஆ வந்துட்டு நான் ஃபோன் பண்ணுறேம்மா.
என்ன அம்பி, தீபாவளிக்கு வீடுக்கு போயிட்டு இருக்கீங்களா?
இல்லை மாமா, பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு இருக்கேன்.
ஓ, நீ அந்த சேனலை பார்க்குறீங்களா? அதான் இப்படி இருக்கீங்க.
Three hours later.
அம்மா வண்டலூர் ஜூ கிட்ட வந்துட்டேம்மா நான். பிரிட்ஜு ஏறி அப்படி இறங்கின உடனே நம்ம ஊர் தான் வந்துடும். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னது இதை தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்னு சொல்றியா? ஆமாம்மா, பயங்கர டிராஃபிக், என்ன பண்ணுறது நான்? ஆ சரி, நான் வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன்.
என்ன ஒரே போரிங்கா போயின்னு இருக்கு. ஏன்பா கண்டக்டர், ஒரு என்டர்டைன்மெண்டா ஒரு பாட்டு ஒன்று போடுறது?
Ready start one two three. கிருபா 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 எல்லாம் கிருபா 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 கிருபா
ஏன் தம்பி இங்க பாட்டு போயின்னு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ ஆடுறோம் மாமா.
கிருபா எல்லாம் கிருபா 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 கிருபா.
எக்ஸ்பிரஸ் ஒன் டூ த்ரீன்னு போர்டை போட்டு இவனுங்க வந்து மாமண்டூர் ஹோட்டலாண்ட போட்டிருந்தானுங்க. இவனுங்க கொடுக்குற ஒரு டீயும் ஒரு பண்ணுக்கும் இவங்களை நிற்க வச்சுட்டு நம்மளை சாவடிச்சுட்டு இருக்காங்க. What is this நான்சென்ஸுங்கிறனா.
போன வருஷமும் இதே சொல்லி தான் பஸ்ஸில் ஏற்றுனானுங்க.
பட்டாசுமா பட்டாசு, சூப்பரான பட்டாசு, புது பட்டாசு, நாட்டு பட்டாசு, பட்டாசுமா பட்டாசு, பட்டாசுமா பட்டாசு. என்ன தம்பி மேலே இங்கேயும் பாத்துங்கிற?
என்னண்ணா பட்டாசு கடையா?
பின்ன என்ன பலூன் கடையா போட்டிருக்காங்க? தம்பி காலில இருந்து வியாபாரம் ஆகல, கடுப்பு ஏத்திட்டே இருக்காத, ராக்கெட் எடுத்து பீடு விட்டுருவேன்.
ராக்கெட் விடுறது இருக்கட்டும், முதல்ல உன் குருவியை பார்த்துக்கோ.
என்ன தம்பி சொல்ற?
இல்லை இல்லை, குருவி பட்டாசு அங்கே கிடக்குது.
டேய் தம்பி வாடா போய் பட்டாசு வெடிக்கலாம்.
அங்கிள், உங்களை மாதிரி நான் மொட்டை பையன் நினைச்சீங்களா? எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. தலை தீபாவளி வேற கொண்டாட போறேன். பார்த்து வெடிங்க, பார்த்து வெடிங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
பட்டாசை பார்த்து வெடிங்க அங்கிள், படாதத்துல பட்டுற போது.
படாதத்துல பற்ற போதா?
நம்ம வெடிக்கிற வெடி என்னன்றது நம்ம சொல்லக்கூடாது, நம்ம வெடிக்கிற சத்தத்திலேயே தெரிஞ்சுக்கணும்.
பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு. Don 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 Don
Don Don Don Don.
ஏதோ பத்து வெடி பொறுக்கி வெடிச்ச பொறுக்கி இல்லடா நானு. நான் வெடிச்ச பத்து வெடியுமே பொறுக்கி வெடிச்ச தண்டா.
Don Don Don.
Don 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 Don.
வாத்தி கம்மிங் உதய டட டட டான் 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 டட டான் டான் டட டான். ஹலோ, இது மச்சான் கட் பண்ணு, நான் அது தெரியாத பண்ணிட்டாங்க, கட் பண்ணிடு. மாப்பிள, போன வருஷம் எப்படி நம்ம தீபாவளிக்கு பிகில சும்மா மாசு பண்ணமோ அதே மாதிரி இந்த வருஷம்
மறந்துட்டோம்.
மறந்துட்டேன், நான் மாசுன்னு சொல்லிட்டேன். பாத்னி கம்மிங் உத்தே டட டட டான் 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 டட டான் டான் டடான் டான். மாப்பிள, போன வருஷம் சும்மா பிகில மாசு பண்ணிட்டேன். தீப் ஐயோ, ஊரு பூரா சொல்லி வச்சிருக்குமே, இது தெரிஞ்சா எல்லாரும் கலாய்ப்பாங்களே.
கலாய்ப்போம்னா என்ன தலை?
மாமச்சான் நல்லா இருக்கியா?
ஐயோ, தப்பா சொல்லிட்டேன்.
Good morning sir.
பாப்பா ஆலன், என்ன ஆஃபீஸ் பக்கம் வந்திருக்க?
ஆமாம், வீட்டில் போர் அடிக்கணும் வந்து சார்.
ஒரு நிமிஷம் மைக் ஆன் பண்ண மறந்துட்டேன். தம்பி தம்பி என்ன நோண்டின்னு இருக்கீங்க?
சொல்லுங்க மாமா. பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கேன் மாமா.
ஃப்ரீ பாஸ் பாக்குற மாமான்னு சொல்லணும், மாத்தி சொல்லிட்டீங்க.
பிக் பாஸா? ஆமாம் ஆமாம், வந்துடுறேன் வந்துடுறேன். சரிம்மா சரிம்மா, நான் ஃபோன் பண்ணுறேன்.
என்ன என்ன ஆச்சு? என்ன என்ன ஓய் அடிச்சேலா?
நான் இல்லை மாமா, டிரைவர் அங்கிள்.
என்ன ஓய் சொல்ற?
இல்லை, பிரேக் அடிச்சாருன்னு சொல்கிறேன் மாமா.
இல்ல வேலை சத்த நேரத்துல ஆளை கழுப்பிட்டான்.
கும்பகோணம், நாகூர், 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 நாகப்பட்டினம். கலெக்ஷன் வேற எப்படி இருக்குன்னு தெரியல, என்ன போகுதுன்னு தெரியல. தம்பி எங்க போறீங்க?
அவ்வளோ கேரம்
எப்படி இருக்குன்னு தெரியல. தம்பி எங்க போறீங்க? வாங்க.
அடுத்த டைலாக் தானே இது.
அதெல்லாம் கண்டினியூ பண்றோம், இருடா அப்படியே.
சூப்பரான பட்டாசு, நாட்டு பட்டாசு, சும்மா டம்முன்னு வெடிக்கும் டும்முன்னு வெடிக்கும். பட்டாசுமா பட்டாசு, பட்டாசுமா பட்டாசு. என்ன தம்பி மேலே கீழே பார்த்துங்கிற?
பட்டாசு கடையாண்ணா? இல்ல.
பின்ன என்ன?
டேய், உள்ள வாடா உள்ள வாடா உள்ள வாடா.
ஆ, அதை வந்து கேளு.
நான் வெடிக்கிற வெடி என்னன்னு நான் சொல்லக்கூடாது, நான் வெடிக்கிற சத்தத்தை தெரிஞ்சுக்கணும்.
பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
டான் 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 லைட்டை போடு நீ.
ஏதோ பத்து வெடி பொறுக்கி வெடிச்ச பொறுக்கி இல்லடா நானு. நான் பொறுக்கு நச்சு நான் வெடிச்ச பத்து வெடியுமே பொறுக்கி வெடிச்ச. வாடா தம்பி, போய் பட்டாசு வெடிக்கலாம்.
அங்கிள், நான் என்ன உங்க மாதிரி மொட்டை பையன் நினைச்சிங்களா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தலை தீபாவளி வேற.
பட்டாசு பார்த்து வெடிங்க.
ஏய், இதெல்லாம் நம்ம சீன்லயே இல்லையேடா.
Thank you மக்களே, இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு. எல்லாரும் இந்த தீபாவளியை அவங்க ஃபேமிலியோட சேஃபா, செக்யூரா, ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணுங்க. வளரும் கரங்கள் சேனல் சார்பாக உங்க எல்லாருக்குமே விஷயம் happy Deepavali.
Happy Deepavali. Video பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க,
கீழே கமெண்ட் பண்ணிடுங்க,
ஷேர் பண்ணிடுங்க.
இவ்வளவுதான் சொன்னீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண.
ஏய், இப்படி சொல்லவே கூடாது.
அதெல்லாம் நாங்க என்னைக்கு சொல்லியிருக்கோம்.
ஏய், போ, போ.